இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
பா பா
பாபா பாபா பாபா
யாரா அது பாபான்னு?
பாபா பாபா
மறுபடியும் அஜித் வாய்ஸ் தான் கேக்குது.
Cinema cinema Baba cinema cinema Baba
எங்க இருந்து வருது சவுண்டு?
Baba cinema cinema. ஆமா, என்ன பாபா படத்துல இருந்து பாட்டு பாடுனுக்குறா? பாபா சினிமா பாபா.
நானே மாட காடனு வயிற்றுல இருக்கிற பாபா சினிமா சினிமாவா?
ஓ, மாட்டை காணுமா? அப்பா உங்க அம்மா கிட்ட உனக்கு செம பூசை இருக்குது. ஜாலி.
அஜித்து, எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சுது உன் படம் ஓடாது.
ஏய், இனி அஜித் படம் மட்டும்தான் ஓடும்.
ஓ, விஜய் அரசியல்ல இறங்கிட்டாரு, அத சொல்லிட்டு போதா தல. ஏ அஜித்தே, ஆரம்பிச்சாண்டா இவனுங்க.
விஜய், அடுத்த முறைலாம் அம்மா வாழை சும்மா கூப்பிட்டுதுன்னு வச்சுக்கா, வாழை இல்ல வாழை ஏய கூட போக முடியாது என்னால.
ம் ஏ ஏறா அத்தை வேற அம்மா நூறு நாள் வேலை வச்சுக்கிது.
என்னது? ஏய், நூறு நாள் வேலைன்னா பிக் பாஸ் சொல்றியா?
பிக் பாஸ் வேற கேக்குதான். பிக் பாஸ் சேதுபதி வா மூடினே.
நம்மளை விட கேவலமான மூஞ்சிலாம் பிக் பாஸ்ல இருக்குது தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் பட்டி டிங்கரிங் பாக்குறாங்கடா. நம்ம மூஞ்சிலாம் அவ்வளவு அழகாக்குது.
ஆஹ்
அவங்களே மாதிரி நம்ம நம்மளே அழகாக்கிறோம்டா.
நீ சொல்ற இந்த மூஞ்சி போய் சொல்ற.
ஏம்பா கதாநாயகா, உன்னை இப்ப லவ் பண்ண சொல்ல போ.
சார் சாரி சார், கொஞ்சம் ஆர்வ கோளாறுல.
ஆஹ் நல்லா அழகா இருந்தா ஆரோ கலர் தான் இருங்க. போ.
நம்பா ஹீரோ பாரு, ஒரே தண்ணி எங்க நிமாகுது, இதுல எப்படி நடக்கிறது?
ஆஹ்
கான்ட்ராக்டுக்காரங்கிட்ட சொல்லு, அடுத்த முறை ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேளு.
பத்து காசு கேட்டாலே பத்து நிமிஷம் மேலே கீழே பாக்குறான். ஒரு ரூபா நல்லா தூக்கி இருப்பான்.
நான் கொண்ட ஆசை எல்லாம் நான்காண்டு ஆசைதான். உறங்கும் போதும் ஒலிக்கும் அடி உன் கொலுசின் ஓசைதான். நீ வீசும் பார்வை இல்லை நெருப்பாட்சி நெஞ்சம்தான். வலியின் கொடுமை மொழிய அடி தமிழ் வார்த்தை கொஞ்சம்தான். இன்றைய
போங்கடா, லாரி எடுக்க போறாங்க, இங்க என்ன காதல் பண்ணி இருக்கிறீங்க? ஆ போங்க.
ஏய் எங்கடா போற? நில்றா.
அண்ணா, டீச்சர் லவ் சொல்ல போறேன்டா.
ஏய் நான் தான்டா லவ் பண்றேன்.
நீ கடைசி வரல லவ் பண்ணிட்டு தான் இருக்கணும். நான் லவ்வே சொல்ல போறேன் டீச்சர்கிட்ட.
ஏய் நீ லவ் சொன்ன இதே முரளி மாதிரி இதே வச்சு செத்து போயிடுவா நீ.
என்னடா சாபனம் விடுற?
என்ன தவிர யாரும் லவ் சொல்லக்கூடாது. வேண்டாம், சூரிய வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
சூனியம்மா கையறா சாமி.
ஏய்
என்னடா நீங்க ரெண்டு பேர் தான் வந்துக்கிறீங்க, அவங்களே எங்க?
வருவாங்க மிஸ். அவங்க
சரி, அப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே மிஸ், போலாம் போலாம்.
ஓகே, நம்ம ஆடலாமா?
ஓகே.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு, அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி ஏ பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு குள்ள நீ வாரியா. எவ்வள பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு குள்ள நீ வாரியா.
தும்பப்பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஊரே வழுவீடுங்க நேரமாச்சே.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
என்ன பண்றீங்க? அவ்வளவுதானா?
ஆமா.
நாங்க டான்ஸ் ஆடலாம்னு ஆர்வமா வந்தோம் மேடம்.
முடிஞ்சு போச்சு, நான் என்ன பண்றது? சரி வாங்க, நம்ம போலாம். அப்பப்பா ஒரு நிமிஷம் இருங்களேன். அஜித், விஜய் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுங்கடா. சாப்பிட்டீங்களாடா? சரிடா, இந்தாங்கடா, இதையாவது சாப்பிடுங்கடா. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கங்க.
எங்களுக்கு நாங்களும் தானே டான்ஸ் ஆடணும். அப்ப எங்களுக்கு
டேய், அடுத்த தடவை குரங்கு வேஷம் போடுறேன், அப்ப வந்து ஆடுங்கடா.
டீச்சருக்கு டாடா காட்டிட்டு போவோம், ஆயா நமக்கு டாடா காட்டிட்டு போதும், வா போலாம்.
ஏய் நில்றி, நேத்து என்ன உன் தம்பி ஏதோ மருதாணி ஏய் கம்முனு பசங்க வராங்க.
நான் ஹீரோ
ஆ ஆமா ஆமா,
புதராகுது உள்ள எல்லாம் கூட்டின்னு போயிட போறேன்.
நீங்க என்னடா போயிட்டு வரீங்க புதர்ல இருந்து? ஆ ஆமா, நேத்து உன் தம்பி ஏதோ மருதாணி குத்தான், கையில எதுவுமே செவக்கவே இல்லை.
மருதாணியா?
ஆமா.
எங்க கொடுத்தேன்?
உன் தம்பி தான் நீ குத்தான்னு சொல்லி குத்தான்.
நான் எங்க கொடுத்தேன்? நான் கொடுக்கவே இல்லையே.
கொடுக்கவே இல்லையா? நான் நீ குத்தன் தான் சொன்னாங்க. வரானுங்க.
ஏய் நில்லு, நான் கூட சொல்லிட்டு என்ன கொடுத்தேன்?
நான் பாட்டு நான் பாட்டு பாடுனுக்குறானுங்க பாருங்க.
இவன் குத்தான் டியூன் பாக்ஸ்லயா? ஆமா. ஐயோ, அது மாட்டு சாணி, டாக்டர் கிட்ட கொடுக்க சொல்லி அம்மா குத்தாங்க.
மாட்டு சாணியா? ஐயோ பைத்தியக்கார பசங்களா, இவங்கள போயிட்டு கர்ம. ஐயோ.
எம எருமையில எதுக்கு வர்றான்?
நீதானே நீதானே நடலாவும் கூடலானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடலானே.
நண்பா, ஊரை விட்டு வந்து லவ் பண்ணி ஓட வேண்டியதானே? என் நண்பனை சாவச்சிங்களே நண்பா, ஏஞ்சி வாடா டே நண்பா. அஜித்தே வாடா, அஜித்தே என்னை விட்டு போயிட்டேடா. உன்னை நம்பி நான் பிளான் வச்சிருந்தேன்டா. ஐயோ அஜித்,
டேய், உங்க அக்கா செத்துக்கிறாங்க அதை பாக்கல, உங்க மாமா செத்துக்கிறாரு அதை பாக்கல, இவனுக்கு போய் அழுதுனுக்குற.
என் நண்பன்டா, அதுக்கு என்னடா பிரயோஜனம்? பூமணி டீச்சர்கிட்ட லவ் லெட்டர் கொடுக்க சொல்லி குத்தம் வச்சேன்டா. அது எங்க போச்சுனே தர்றடா. பாக்கிட்டோ இல்ல மேல கீழே பாக்க ஓட்டேங்குதுடா.
சரி, எப்படி செத்தாங்க?
அதுதான் தெரியலடா, இவன் கவுட்டு கடையில வர வண்டி விட்டு வச்சுக்கிறாங்க. என் மச்சான் அஜித்தே போயிட்டேடா அஜித்தே.
அட்டே.
வந்துட்டோம், நாங்க வந்துட்டோம், உங்களை சிரிக்க வைக்க வந்துட்டோம்.